ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயஜ சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதான். அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல் தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை வந்து செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு ஐந்து கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற நாலு கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த பாஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த நாலு கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான்னு ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிக விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடை நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சியாக இருக்குது, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிரும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்தரமஹஸ்தம் சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதம் உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது இந்த மாத பலாபலன்கள்? பலவிதமான துன்பங்களோடும் துயரங்களோடும் இருந்து வந்த உங்களுக்கு இந்த மாத பலாபலன்கள்னாச்சும் ஏதாவது நன்மை கொடுக்குமா நமக்கு அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். இந்த பதிவு அப்படின்னு எடுத்தோம்னா இந்த மாத பலாபலன்கள் ஏதாவது கிரக பயிற்சிகள் நடந்திருக்கா, மாற்றங்கள் உண்டாயிருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசியிலே சூரியன் சஞ்சரிக்கிறார், மிகச்சிறப்பு. தலைமை பொறுப்பு கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல தலைமை பொறுப்பு, நிர்வாகத்திறமை, head of the department, team leading capacity இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டாகும். அதே மாதிரியே பார்த்திங்கன்னா அரசு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை பணி நியமன ஆணை அப்படிங்கிறதும் கிடைக்கும். அரசாங்க உத்தியோகம் செழிப்பாக இருக்கும். ஏற்கனவே அரசு பதவியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய பெரிய பதவியெல்லாம் காத்துட்டு இருக்கும். தகப்பனாருடைய சொத்துக்கள் இருந்தால் அதுவும் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். தகப்பனார் பதவியில் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இதெல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். மிகச்சிறப்பானது ஒரு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல செவ்வாய் புதன் சேர்க்கை, பூமிகாரகன் ரெண்டாம் இடத்துல மிகச்சிறப்பு. விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். விவசாயத்துறை திறங்கு சிறந்து விளங்கும். அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், அதில் விவசாயி மட்டும் கிடையாது, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, அதில் இருக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன், அதை காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரி அந்த துறை சார்ந்தவர்கள் அனைவரும் சிறப்பாக இருக்கலாம்.
பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். பொதுவாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, போர்வெல் வச்சு நடத்தக்கூடியவர்கள், நிலத்தடி நீர் அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், கட்டுமான பணியாளருக்கு நன்மை. வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, மாவட்ட கருவூலங்கள், ஊரக வளர்ச்சித்துறை, கிராம நிர்வாகம், ஊராட்சித்துறை, இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு புதன் செவ்வாய் சேர்ந்த இவர் தான் அதிபதி. இதெல்லாம் நன்மைகள் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரயில்வே துறை, இரும்பு ரயில்வே துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கும். புதன் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ஆடிட்டிங், கணக்கு வழக்கு எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை, நான்காம் இடத்துல ஒன்றுமில்லை, ஐந்தாம் இடத்துல ஒன்றுமில்லை, ஆறாம் இடத்துல சனி ராகு மிகச்சிறப்பு. சனியும் சரி ராகுவும் சரி ஆறாம் இடத்துல இருந்தால் நன்மைகள் அதிகரிக்கும். மூணு ஆறு பதினொன்று இதுக்கு தான் நன்மையை செய்வாங்க. ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும். புதுசாக என்னென்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் பண்ணலாம். வெளிநாடு போகலாம், புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், புதிய தொழில் துவங்கலாம், எதிர்பாராத பொருளாதார உயர்வு ஏற்படும், புதிய நண்பர்களுடைய சகவாசம், புதிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவங்க மூலமாக புதிய புதிய பொறுப்புகள், புதிய உத்தியோகங்கள், புதிய தொழில்கள், கூட்டுத் தொழில் நன்மையை தரும். வண்டி வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், என்னென்ன தேவையோ அனைத்தையும் சாதிக்கலாம். வெளிநாடு போக்குற அமைப்பு, வெளி ஏற்றுமதி இறக்குமதி தொழில், அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி வெளிநாட்டில் ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, இதிலெல்லாம் முதலீடு பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். ஏற்கனவே வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படும். தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, welding work, building construction, இந்த மாதிரி பில்டிங் கட்டுமான பொருட்கள், இரும்பு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஸ்டோன்ஸ் வியாபாரங்கள், கிரானைட்ஸ், பூச்சி மருந்து, உரம், ரசாயனம், நிலக்கரி சுரங்கங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் நன்மை சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஏழு எட்டு ஒம்போதில் ஒன்றுமில்ல, பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால பத்திலே பார்ப்பான் பதவியை கெடுப்பான்னு சொல்லுவாங்க. அதனால் சொந்த ஜாதகம் பார்க்கணும். சொந்த ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரோ அதை வச்சு தான் உங்கள் தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நான் தீர்மானமாக சொல்ல முடியும். ஏன்னா பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும். மற்ற கிரகங்கள் கொடுத்தாலும் குரு கெடுப்பார். உங்கள் சொந்த ஜாதகத்தில் குரு நன்மை செய்தால் கண்டிப்பாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள், உத்தியோகத்தில் இருந்து வந்த தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள்ங்கிறது தாராளமாக விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். பதினோராம் இடத்துல ஒன்றுமில்லை. பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சுக்கிரன் கேது மிகச்சிறப்பு. இருந்து வந்த கடன் தொல்லைகள் அறவே விலகும்.
புதிய புதிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணலாம். பொருளாதார உயர்வு ஏற்படும். அதே மாதிரியே இறை வழிபாடு, தியானம், தபம், ஜபம், யோகம், ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். பொருளாதார உயர்வு அப்படிங்கிறது ஏற்படுது. இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது அறவே விலகும். பொதுவாக கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த மாத பலாபலங்களில் ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளும் ஏற்படும். இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு, திருப்பதி வெங்கடாஜலபதி. இவரை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.